ஹாய் மக்களே, welcome to Vasavlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, மலேசியாவோட ஊட்டி அப்படின்னு சொல்கிற கேமரோன் ஐலாண்ட்ஸ்க்கு தான் வந்திருக்கோம். இங்கே நிறையா வந்து டூரிஸ்ட் ஸ்பாட் இருக்குது. இப்போ நான் அதில் பெஸ்ட்டாக வந்திருக்க டூரிஸ்ட் ஸ்பாட் தான் உங்க கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன் இந்த வீடியோவில். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் வந்து ஸ்ட்ராபெரி பிக்கிங்காக தான் இங்கே வந்திருக்கோம். நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ராஜு ஹில்ஸ். இங்கே கேமரோன் ஐலாண்ட்ஸில் நிறைய இடத்துல வந்து ஸ்ட்ராபெரி பிக்கிங் இருக்குது. பட் நாங்கள் வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து ரிவ்யூ கேட்டதில் வந்து ராஜு ஹில்ஸ் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னதுனால நாங்கள் இப்போ அங்கே வந்திருக்கோம். என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கே உங்களுக்கு வந்து ரிசப்ஷன் இருக்கும். ரிசப்ஷனில் நமக்கு என்னென்ன டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்றத அவங்க கிட்ட கேட்டுக்கலாம்.
ஸ்ட்ராபெரி கார்டன் எங்க பறிக்கிறோம்னா, உனக்கு பிடிக்குமா ஸ்ட்ராபெரி?
அவங்க தெளிவாக நமக்கு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இந்த ஸ்ட்ராபெரி பிக்கிங் வந்து எனக்கு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்தது.
ஏம்மா ஸ்ட்ராபெரி பறிக்க போறோமா?
ஏன்னா இதுக்கு வந்து போகும்போதே பார்த்தீங்கன்னா மலைக்கு மேலே ஏறி போகிற மாதிரி தான் இருந்தது.
ஸ்ட்ராபெரி
அங்கங்கே வந்து ஸ்ட்ராபெரிக்காக ஃபார்ம் மாதிரி போட்டு வச்சுருந்தாங்க. அந்தந்த ஃபார்ம்ல வந்து நாங்கள் வந்து லாஸ்ட் மேலே ஒரு ஃபோர்த் ஃபார்ம் தான் நாங்கள் போனோம். ஃபர்ஸ்ட் கீழே இருக்கிறதுலாம் வந்து குட்டியாக இருக்குது, இப்போதான் வளர்றதுக்காக நாங்கள் போட்டிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ வந்து பாப்பா வந்து என் ஹஸ்பண்ட் தான் தூக்கிட்டு வந்தாங்க. மலை மேலே ஏறணும் அப்படின்னா எனக்கு ரொம்ப கஷ்டம்தான் இல்லையா கொஞ்சம். அந்த வியூஸ்லாம் பார்த்தோன்னே ரொம்பவே வந்து சூப்பராக இருந்தது. அதெல்லாம் பார்த்துக்கிட்டே சரி ஓகே நம்ம போய் ஸ்ட்ராபெரி எங்கே இருக்குது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கங்கே கேட்டுகிட்டே தான் போனோம். அங்கங்கே வந்து ரெப்ரசன்டேட்டிவ் மாதிரி இருந்தாங்க. நம்ம இங்கே போகணும் அங்கே போகணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சின்ன பழம் வேணும் அப்படின்னா நமக்கு கீழேயே இருக்கும், கொஞ்சம் பெருசாக வேணும் நமக்கு ஸ்ட்ராபெரி அப்படின்னா கொஞ்சம் மேலே போங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
தமிழ் பங்களா
ஸோ அது உள்ள நாங்கள் வந்து கடைசியாக வந்துட்டோம்.
எடுப்பா,
நான் ஃபர்ஸ்ட் டைம் ஸ்ட்ராபெரி பிக்கிங்க்கு வந்திருக்கேன்.
இப்படி எடு.
எனக்கு வந்து இங்கே எப்படி இருக்கும், ஸ்ட்ராபெரி எதில் வளரும், அந்த மாதிரிலாம் நிறைய வந்து டவுட்ஸ் இருந்தது. அந்த டவுட்ஸ் எல்லாமே இங்கே வந்ததுக்கப்புறம் எனக்கு கிளியர் ஆயிடுச்சு. சின்ன இடத்துல கூட நம்மளால ஸ்ட்ராபெரி வந்து வளர வைக்க முடியும் அப்படின்றது வந்து இந்த பிளேஸ்லாம் பார்க்கும்போது இருந்தது.
நல்லா சைஸா பார்த்து பாரு பழுத்ததா
சின்ன சின்ன கவரு, பாட்டு அந்த மாதிரி தான் வச்சிருக்காங்க.
ஸ்ட்ராபெரி அப்படி உள்ள போறோம், நாங்க உள்ள போறோம்.
பட் இதுக்கு வந்து கொஞ்சம் இந்த களிமண் டைப் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி டைப்ல தான் வந்து இந்த செடி வந்து வளரும் போல.
கத்திரிக்காய் ஆ ஆ ஆ ஆ கட் பண்ணு கட் பண்ணு கட் பண்ணு கட் பண்ண தெரியுமா உனக்கு?
வேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டி வேர் தான் இருக்கு. நம்ம இந்த வெந்தய செடி,
இல்லை இல்லை, அப்பா கட் பண்ணு, அப்பா கட் பண்ணு.
முளைக்கட்டின செடியெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த சைஸ் தான் அதோட செடியோட வேரே இருக்கு. ஸோ நமக்கு வந்து ஈஸியாக அந்த செடி வந்து வளர்ந்துரும் போல. இவங்க வந்து நம்ம கையில வந்து ஒரு பேஸ்கெட் மாதிரி கொடுத்துருப்பாங்க.
இது அது இல்லை, இதை இதை
அந்த பேஸ்கெட்ல வந்து ஒரு கோடு மாதிரி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அந்த கோடுக்குள்ள நம்ம வந்து அந்த ஸ்ட்ராபெரி எல்லாமே பிக் பண்ணி அதுல போட்டுக்கலாம்.
பறிக்காத.
போட்டுட்டு வந்து நம்ம வந்து கீழே ஸ்டார்டிங்கே என்ட்ரன்ஸ்ல வந்து 40 ரிங்கிட் வந்து அவங்க எங்களுக்கு வந்து சார்ஜ் பண்ணாங்க.
பறி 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 பறி, நல்லா பறி.
அந்த 40 ரிங்கிட் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம போய் மேலே போயிட்டு நம்ம வந்து அதை பறிக்கிறதுக்கும் அந்த பேஸ்கெட்குள்ள போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
பறிக்க ட்ரை பண்றேன். இந்த உள்ள போட்டு சாப்பிடக்கூடாது, உள்ள போட்டு.
இந்தாங்க.
அந்த கோட்டை தாண்டி நம்ம வந்து பிக் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா சார்ஜ் இருக்கும்.
என்னப்பா?
நீங்கள் அந்த கோட்டுக்குள்ள வரைக்கும் பிக் பண்ணிக்கலாம் அப்படின்னாங்க. அந்த கோடு வரைக்கும் எவ்வளோ இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் கேஜி வரைக்கும் இருக்கும்.
அம்மா அம்மா, நீ பிடிச்சிக்கிறியா? அப்பா பிடிச்சி போடுறா.
நாங்கள் வந்து அந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ராபெரி சாப்பிட மாட்டோம். என் பொண்ணு தான் கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவா ஸ்ட்ராபெரின்றதுனால எங்களுக்கு அந்த ஹாஃப் கேஜி போதுன்றதுனால நாங்கள் அது வரைக்கும் பறிச்சா போதும்னு சொல்லிட்டு நாங்கள் அதை பறிச்சிட்டு இருந்தோம். பட் இருந்தாலும் நமக்கு அதை டேஸ்ட் பண்ணணுன்ற ஒரு ஆசை இருக்கும் இல்லையா, அது கீழே உள்ளவங்களுக்கே தெரியும் போல.
ம்.
அதனால வரும்போதே என்ன சொல்லி அனுப்பிச்சாங்கன்னா, நீங்கள் மேலே போய் அதை பிக் பண்ணி சாப்பிடாதீங்க, நாங்கள் நிறைய மருந்தெல்லாம் அடிச்சிருக்கோம்.
போ, நீ போ, நீ பறி, நீ பறி, நான்
ஸோ வந்து உங்களுக்கு நாங்கள் வந்து அதை டேஸ்ட் தெரியணும் அப்படின்றதுக்காக நாங்கள் கொடுக்குறோன்ட்டு பாப்பா கையில ஒரு 2 ஸ்ட்ராபெரி கொடுத்தாங்க. என் கையில் ஒன்று, என் ஹஸ்பண்ட் கையில் ஒன்று கொடுத்தாங்க. ஸோ டேஸ்ட் பார்க்கணும் அப்படின்றதுனால நாங்கள் கீழேயே அதை வந்து சாப்பிட்டுட்டு வந்துட்டோம்.
அதை பறித்து
ஸோ வந்து எனக்கு அந்த இடத்துல வந்து பார்க்கும்போது எனக்கு எல்லாமே வந்து சூப்பராக இருந்தது. அதை பறித்து பறித்து பாக்ஸ்குள்ளே போட்டுகிட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. நம்ம என்னதான் ஷாப்பில் போய் நம்ம வந்து ஸ்ட்ராபெரியோ இல்லை மற்ற ஃப்ரூட்ஸ் வாங்கினாலுமே நம்ம வந்து ஒரு ஃபார்ம்குள்ளே போய் பறிக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்றது வந்து ரொம்பவே வந்து ஹாப்பியான ஒரு மூமெண்ட் தான் நான் சொல்லுவேன். எனக்கு வந்து இப்போ இந்த வருஷம் இல்லாமல் இன்னும் வந்து நெக்ஸ்ட் இயர் வந்தால் கூட என் பொண்ணுக்காக மறுபடியும் நம்ம இந்த ஸ்ட்ராபெரி ஃபார்ம் வரணும் அப்படின்ற மாதிரி என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிட்டு வந்தேன். எனக்கு ரொம்பவே வந்து அது டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. இது மாதிரி நான் வந்து போய் பறித்து சாப்பிட்டு அந்த மாதிரிலாம் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸே கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் இதெல்லாம் வந்து நான் பார்க்கும்போது எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாக தான் இருந்தது.
இல்லை மருந்து இருக்கு சொல்லிருக்காங்க, அதெல்லாம் சாப்பிடாது.
நம்ம ஷாப்பில் வாங்குற ஸ்ட்ராபெரிக்கும் இதுக்குமே வந்து நிறைய டிஃப்ரென்ஸ் இருந்தது. ஷாப்பில் வந்து வாங்கும்போது அது கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட்டும் 50% புளிப்பு, 50% வந்து ஸ்வீட் இருக்க மாதிரி இருக்கும். பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 90% வந்து ஸ்வீட்டு, 10% தான் வந்து புளிப்பு இருக்க மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணேன். அது சாப்பிடும் போதே வந்து எனக்கே வந்து அந்த ஃப்ளேவர் ரொம்பவே பிடிச்சிருந்தது.
சரி சரி, போடு போடு, கூடையில் போடு, கூடையில் போடு. ம்.
இது நம்ம டைரெக்டாக பறிக்கிறதுனால இதை வந்து நம்மளால வந்து ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ண முடியாது. ஷாப்பில் வாங்குறதுலாம் 1 வீக் நம்ம 10 டேஸ் கூட நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சு நம்ம வந்து அதை சாப்பிட முடியும். பட் இதை பார்த்தீங்கன்னா 2 to 3 days தான் நம்மளால வந்து ஸ்டோர் பண்ண முடியும். ஏன்னா அது ரொம்ப ஆல்ரெடி நாங்கள் பறிக்கும் போதே அது வந்து நல்லா பழுத்துடுச்சு. அதை வந்து நான் வந்து கேமரோன் ஐலாண்ட்ஸ்லேருந்து நான் வந்து கோலாலம்பூர் கொண்டுட்டு வர்றதுக்கு வந்து எனக்கு எப்படியோ வந்து 8 hours ஆகும். அது வரைக்குமே நான் அதை எப்படி கொண்டு வர போறேன் அப்படின்னு நினச்சிட்டு தான் நாங்கள் அதை கொண்டு வந்தோம். பட் செம்ம டேஸ்ட்டாக இருந்தது.
Strawberry flower
நான் இந்த மாதிரி ஸ்ட்ராபெரியை வந்து நான் வேறு எங்கேயுமே சாப்பிட்டதில்ல.
flower
ஸோ நெக்ஸ்ட் இயர் போனாலும் நம்ம அங்கே போய் அந்த Strawberry பிக்கிங்கில் வந்து நிறைய பறித்து நம்ம வந்து அதுக்காக என்னென்ன பாக்ஸ்லாம் கொண்டு போகலாம்
strawberry.
இங்க பாருங்க பாருங்க பாருங்க, உனக்கு ஸ்ட்ராபெரி.
அப்படின்ற மாதிரிக்கெலாம் நான் பிளான் பண்ணி வச்சிருக்கேன்.
ஓ, பிடிச்சிருக்கா பிடிச்சிருக்கா?
ஸ்ட்ராபெரியோட ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அது அப்படியே லைட் க்ரீனில் வந்து அந்த காய் மாதிரி விடுது.
கேமரூன் வேலி நல்லா வாசனை அடிக்குதுப்பா.
அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு மாதிரி ஆரஞ்சு கலரில் இருக்குது. அதுக்கப்புறம் தான் ஃபுல்லாக வந்து அது ரெட் ஆகுறதே நான் பார்த்தேன்.
நாமளே வந்து கார்டனுக்குள்ள போயிட்டு.
ஸோ வந்து எப்படி இருக்கும் அதோட ஸ்ட்ராபெரியோட பூ எப்படி இருக்கும், அதோட காய் எப்படி இருக்கும், அந்த மாதிரிலாம் நிறைய நமக்கு திங்கிங் இருக்கும் இல்லையா? அது எல்லாமே எனக்கு இங்கே வந்து கிளியர் ஆயிடுச்சு. ஸோ ஸ்ட்ராபெரி ஒரு பழம் வளர்றதுக்கு எவ்வளோலாம் இருக்கு இல்லையா? அதுவும் இந்த மலை மேலே ஏறி வந்து நாங்கள் அதை பறிக்கும் போது கொஞ்சம் மலை மேலே ஏறணும் அப்படின்ற கஷ்டம் இருந்தது. பட் அதெல்லாம் பார்த்ததும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அதுக்கப்புறம் கீழே வந்தோடனே வந்து அவங்க நிறைய செட்டு மாதிரி போட்டிருந்தாங்க ஸ்ட்ராபெரி ஃபார்முக்காக கீழே ராஜு ஹில்ஸ் அப்படின்லாம் போட்டு. அப்புறம் அங்கே நின்று ஃபோட்டோஸ்லாம் கொஞ்சம் எடுத்தோம். எடுத்துட்டு அதுக்கப்புறம் அங்கேயே கொஞ்சம் தண்ணியெலாம் இருந்தது, வாஷ் பண்ணி கொஞ்சம் சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் கீழே வந்து அவங்க கிட்ட கொடுத்ததுக்கப்புறம் அவங்களும் அதை பேக் பண்ணி கொஞ்சம் கம்மியாக இருந்தது, வெயிட் கம்மியாக இருந்ததுன்னா அவங்களே அதை போட்டும் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களே ஹோம்மேடாக ஸ்ட்ராபெரி ஜாம் வச்சுருந்தாங்க. இவங்க கிட்ட ஹோம்மேடாக ஸ்ட்ராபெரி ஜாமு, அதுக்கப்புறம் ஸ்ட்ராபெரி பவுடரு, அந்த மாதிரி நிறைய வெரைட்டி ஸ்ட்ராபெரியில் என்னென்னலாம் பண்ண முடியுமோ அது எல்லாமே பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ எங்களுக்கு ஸ்ட்ராபெரி ஜாம் மட்டும் போதும்னு சொல்லிட்டு அதை மட்டும் வாங்கிக்கிட்டோம். நான் சூப்பராக இருக்குது அதோட டேஸ்ட்டுமே. ஸோ நீங்கள் நெக்ஸ்ட் டைம் நீங்கள் கேமரான் ஐலாண்ட்ஸ் போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த ராஜு ஹில்ஸ் போங்க. அங்கே போயிட்டு இதெல்லாம் ட்ரை பண்ணுங்கள். Thank you.